பலஸ்தீன ஆதரவு வகுப்பு தோழர்கள் பக்கம் நின்ற இந்திய வம்சாவளி மாணவி ஹார்வர்ட் பல்கலைக்கழக நிகழ்வு. Israel உக்கு ஆயுத உதவி வழங்கும் ஜெர்மனி மீது வழக்கு தொடர்ந்துள்ள சட்டத்தரணி. ஐரோப்பா முழுவதும் ஈரானின் கொடூர முகத்தை அம்பலப்படுத்திய Israel. மீண்டும் சர்ச்சையில் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக், கேலி செய்யும் எதிர்க்கட்சி. பிரம்மாண்டமாக நிகழும் அம்பானி வீட்டு திருமணம். பிரபல பாப் பாடகியின் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? விமானங்கள் குலுங்குவது இனி அதிகரிக்கும், எச்சரிக்கை விடுக்கும் நிபுணர்கள். 5.8 லட்சத்துக்கு ஏலம் போன 2 வயது சிறுவனின் ஓவியம். சட்டத்தின் மீதான நம்பிக்கைக்கு சேதம், ட்ரம்புக்கு எலான் மஸ்க் ஆதரவு. சட்டத்தின் மீதான நம்பிக்கைக்கு சேதம், ட்ரம்புக்கு எலான் மஸ்க் ஆதரவு. அமெரிக்க நாட்டின் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தேர்தல் நிதியை முறைகேடாக கையாண்ட வழக்கில் குற்றவாளி என அந்நாட்டு நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் ட்ரம்புக்கு ஆதரவாக எலான் மஸ்க் குரல் கொடுத்திருக்கின்றார். நாட்டின் முன்னாள் அதிபர் இதுபோன்ற விவகாரத்தில் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளார். அதிலிருந்தே தெரிகிறது இந்த தீர்ப்பில் அரசியல் உந்துதல் உள்ளது என்று. எதிர்நிலை யாருக்கு வேண்டுமானாலும் வர முடியும். இது அமெரிக்க சட்ட அமைப்பின் மீதான மக்களின் நம்பிக்கைக்கு பெருத்த சேதமாக அமைந்துள்ளது என மஸ்க் தெரிவித்துள்ளார். முன்னாள் அதிபர் ட்ரம்ப் தன்னுடனான பாலியல் தொடர்பை மறைக்க ஆபாச நடிகை ஸ்டேமி டேனியல்ஸுக்கு சுமார் 1.3 லட்சம் டாலர்களை 2016ஆம் ஆண்டுக்கான தேர்தல் பிரச்சார நிதியிலிருந்து கொடுத்ததாக சொல்லப்பட்டது. அதை மறைக்க போலி ரசீதுகளை சமர்ப்பித்தது உறுதியாகியிருக்கிறது. இதையடுத்து 12 ஜூரிகள் அடங்கிய குழு அதை விசாரித்து குற்றவாளி என அறிவித்திருக்கிறது. மீண்டும் சர்ச்சையில் பிரித்தானிய பிரதமர் ரிஷி, கேலி செய்யும் எதிர்க்கட்சி. பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் தேர்தல் பிரச்சாரத்துக்காக நாட்டின் ஏழ்மையான பகுதி ஒன்றுக்கு விலை உயர்ந்த முதுகுப்பையுடன் சென்ற விடயம் ஏற்கனவே பேசுபொருளாகியுள்ள நிலையில் தற்பொழுது புதிய சர்ச்சை ஒன்றில் சிக்கியுள்ளார். பிரித்தானிய பிரதமர் ரிஷி தேர்தல் பிரச்சாரத்துக்காக இங்கிலாந்திலுள்ள பென்சன்ஸ் எனுமிடத்துக்கு ரயிலில் பயணம் செய்தார். அப்போது ரயில் பயணம் அருமையாக உள்ளது. நான் ரயிலில் பயணிப்பதை புகைப்படம் வீடியோ எல்லாம் எடுத்து என் பிள்ளைகளுக்கு அனுப்பி வருகிறேன். நாம் எல்லோரும் இதேபோல குடும்பமாக ஒருமுறை ரயிலில் பயணிக்கலாம் என அவர்களிடம் கூறியிருக்கின்றேன் என்றெல்லாம் ஊடகவியலாளர்களிடம் கூறியிருந்தார் ரிஷி. ஆனால் ஆகோ ஓகோவென ரயில் பயணத்தை புகழ்ந்துவிட்டு திரும்பி வரும்போது ஹெலிகாப்டரில் பயணித்துள்ளார் ரிஷி. ரயிலில் வீடு திரும்ப ரிஷிக்கு 55 பவுண்டுகள் தான் செலவாகும். ஆனால் ஹெலிகாப்டருக்கோ சுமார் 2500 பவுண்டுகள் செலவாகும். இப்படி ரிஷி சொல்வது ஒன்று செய்வது வேறொன்றாக இருக்க எதிர்க்கட்சியான லேபர் கட்சி ரிஷியின் ஹெலிகாப்டர் பயணத்தை கேலி செய்திருக்கின்றது. போட்டோஷாப் செய்யப்பட்ட புகைப்படம் ஒன்றில் ரிஷி ஹெலிகாப்டரில் பயணிப்பது போலவும் தன் நாயை கயிறு மூலமாக பிடித்துக் கொண்டு செல்வது போலவும் ஒரு காட்சியை வெளியிட்டுள்ள லேபர் கட்சியினர் அந்த புகைப்படத்தின் கீழே ரிஷி தனது நாயுடன் வாக்கிங் செல்கிறார் என கேலியாக குறிப்பிட்டுள்ளனர்.
5.8 லட்சத்துக்கு ஏலம் போன 2 வயது சிறுவனின் ஓவியம். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை தங்களது திறமைகளை வீடியோ பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிடுவதன் மூலம் உலகம் முழுவதும் பிரபலமாகி விடுகிறார்கள். அந்த வகையில் ஜெர்மனியைச் சேர்ந்த 2 வயது சிறுவன் வரைந்த ஓவியங்கள் உலகம் முழுவதும் கவனத்தை ஈர்த்துள்ளது. லாரன்ஸ் ஸ்வாட்ஸ் என்ற அந்த சிறுவனின் கலை பயணம் கடந்த ஆண்டு விடுமுறையின் போது தொடங்கியிருக்கின்றது. சிறுவனின் ஓவிய ஆர்வத்தை அறிந்து அவனது பெற்றோர் சிறுவனுக்காகவே ஒரு பிரத்யேக ஸ்டூடியோவை ஒதுக்கி கொடுத்துள்ளனர். அந்த சிறுவன் டைனோசர்கள், குதிரைகள் போன்ற விலங்குகளின் ஓவியங்களை அசத்தலாக வரைந்திருக்கின்றான். தொடர்ந்து சிறுவன் வரைந்த ஓவியங்களை பார்த்து வியந்த அவனது தாயார் லீசா மகனின் படைப்புகளை வெளிப்படுத்த இன்ஸ்டாகிராமில் தனி பக்கம் உருவாக்கியிருக்கின்றார். அதில் சிறுவன் வரைந்த ஓவியங்களை பதிவிட்டிருக்கின்றார். அவற்றை பார்த்த ஆயிரக்கணக்கான பயனர்கள் சிறுவனின் ஓவிய திறமையை பாராட்டி பதிவிட்டிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் மாதம் முனிசில் நடந்த மிகப்பெரிய கண்காட்சியில் லாரன்ஸின் ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் பிரபலமான அந்த சிறுவனின் ஓவியங்கள் $7,000 இந்திய மதிப்பில் சுமார் 5.8 லட்சத்திற்கு விலை போயிருக்கிறது. பலஸ்தீன ஆதரவு வகுப்பு தோழர்கள் பக்கம் நின்ற இந்திய வம்சாவளி மாணவி, ஹார்வர்ட் பல்கலைக்கழக நிகழ்வு. Israel hamas போருக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்காவின் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் மாணவர்கள் போராட்டம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் ஹார்வர்ட் பல்கலைக்கழக மாணவர்களும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். Israel உக்கு எதிராகவும் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் மாணவர்களின் போராட்டம் இருந்து வருகிறது. போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை காவல்துறை கைதும் செய்திருக்கிறது. அந்த வகையில் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக போராடிய 13 மாணவர்கள் பட்டம் பெற தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சூழலில் அவர்களது வகுப்பில் பயின்ற இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஸ்ருதி குமார் ஹார்வர்டு பட்டமளிப்பு விழாவில் பேசுவதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கின்றார். அப்போது போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு எதிரான ஹார்வர்டு பல்கலைக்கழக நடவடிக்கையை கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். மேலும் மாணவர்களுக்கு ஆதரவாக பேராசிரியர்கள் இருந்ததையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். இந்த நேரத்தில் பட்டம் பெற முடியாமல் போன 13 மாணவர்களை நான் எண்ணி பார்க்கிறேன். அவர்களுக்கு ஆதரவாக மாணவர்கள் பேசினார்கள், பேராசிரியர்கள் பேசினார்கள். ஹார்வர்டு மற்றும் செவிசாய்க்கவில்லை. காசா விவகாரம் நம் வளாகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இங்கு கருத்து வேறுபாடு நீடிக்கிறது என அவர் பேசியிருக்கின்றார். அதன் பிறகு போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு ஆதரவாக அந்த விழாவை அவரும் சுமார் 1000 மாணவர்களும் புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். அமெரிக்காவில் குடியேறிய இந்திய குடும்பத்தைச் சேர்ந்தவர், நெப்ரஸ்காவில் வளர்ந்தவர், மரியன் பள்ளியில் பள்ளி கல்வியை முடித்தவர். அவரது குடும்பத்திலிருந்து அமெரிக்காவில் பட்டம் பயின்ற முதல் நபர் ஆவார். மனநல கல்வி சார்ந்த தன்னார்வ அமைப்பான கோயோகியின் நிறுவனர். ஹார்வர்டு தெற்காசிய மாணவர் சங்கத்தின் தலைவராக கடந்த 2022 முதல் செயல்பட்டு வருகிறார். தமிழ், கன்னடம், ஆங்கில மொழி அறிந்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. Israel உக்கு ஆயுத உதவி வழங்கும் ஜெர்மனி மீது வழக்கு தொடர்ந்துள்ள சட்டத்தரணி.
Israel காசா போரில் Israel உக்கு ஆதரவாக ஜெர்மனி ஆயுதங்கள் வழங்கியுள்ள நிலையில் ஜெர்மனிக்கு எதிராக மனித உரிமைகள் சட்டத்தரணி ஒருவர் வழக்கு தொடர்ந்திருக்கின்றார். ஜெர்மனி வழங்கும் ஆயுதங்களை கொண்டு Israel காசாவில் போர் குற்றங்களில் ஈடுபடுகிறது என்பதை நம்புவதற்கு போதுமான ஆதாரங்கள் உள்ளன என்று கூறி மனித உரிமைகள் சட்டத்தரணியான அலெக்சாண்டர் என்பவர் ஜெர்மனி மீது வழக்கு தொடர்ந்திருக்கின்றார். பெர்லினில் உள்ள பெடரல் நீதிமன்றம் ஒன்றில் European Centre for Constitutional and Human Rights எனும் மனித உரிமைகள் அமைப்பின் சார்பில் அலெக்சாண்டர் வழக்கு தொடர்ந்திருக்கின்றார். ஜெர்மனி Israel உக்கு சில வகை ஆயுதங்கள் மற்றும் கவச வாகனங்களுக்கான என்ஜின்களை வழங்கி வருவதாக தெரிவித்துள்ள அலெக்சாண்டர், Israel அவற்றை கொண்டு காசாவில் உள்ள பொதுமக்கள் மீது கொடூர தாக்குதல் நடத்துவதாகவும் அவற்றை மனித இனத்துக்கு எதிரான போர்க்குற்றங்கள் என சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் சமீபத்தில் உறுதி செய்துள்ளதாகவும் குறிப்பிடுகின்றனர். போர் குற்றங்களில் ஈடுபடுவதாக தங்கள் மீது சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டை மறுத்து வரும் Israel தாங்கள் hamas ஆயுத குழுவினரை மட்டுமே குறிவைத்து வருவதாக தெரிவித்து வருகிறது. இதுவரை Israel hamas போராளிகளை கொல்வதாக கூறி அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தி 36,000க்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்திருக்கின்றது. பிரம்மாண்டமாக நிகழும் அம்பானி வீட்டு திருமணம். பிரபல பாப் பாடகியின் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? முகேஷ் அம்பானியின் இளைய மகன் ஆனந்த் அம்பானியின் திருமணத்திற்கான முந்தைய நாள் கொண்டாட்ட விழாவில் பிரபல பாப் பாடகிக்கு வழங்கியுள்ள சம்பளம் குறித்து தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. உலக பணக்காரர்கள் ஒருவராக இருக்கும் முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மெர்ச்சன்டுக்கும் ஜூலை 12ஆம் தேதி திருமணம் நிகழ உள்ளது. இதற்காக பெருமளவில் செலவழித்து திருமணத்துக்கு முந்தைய நாள் கொண்டாட்டத்தை குடும்பத்தினர் செய்து வருகின்றனர். முதலாம் கொண்டாட்ட விழா ஜாம் நகரில் வெகு விமரிசையாக நடைபெற்றிருக்கிறது. தற்பொழுது இரண்டாம் கொண்டாட்ட விழா நடுக்கடலில் நிகழ்ந்து வருகிறது. குறித்த உல்லாச கப்பல் இத்தாலியின் நகர துறைமுகத்திலிருந்து புறப்பட்டு தெற்கு பிரான்சில் தனது பயணத்தை முடிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விழாவில் சுமார் 800 விருந்தினர்கள் கலந்து கொண்டிருக்கின்றனர். விருந்தினர்களை சிறப்பிக்கும் விதமாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நிகழ்த்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பிரபல பாப் பாடகி சக்கிரா இந்த நிகழ்ச்சியில் நடனமாடுவதற்கு கோடிக்கணக்கில் சம்பளம் பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த பயண கப்பலில் சக்கிரா தனது பிரபலமான வெற்றி பாடல்களை பாடி வருகின்றார். சக்கிராவின் பாடலுக்கும் நடனத்துக்கும் அவர் 10 முதல் 15 கோடி வரை சம்பளம் வாங்கியுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. பிப்ரவரி மாதம் ஜாம் நகரில் நிகழ்ந்த விழாவுக்கு ரிகானா 74 கோடி சம்பளம் பெற்றதாக கூறப்படுகிறது. மேலும் இங்கிலாந்தைச் சேர்ந்தவர் பிரபல பாப் பாடகி கேட்டி பெர்ரியும் சிறப்பான பாடல்களை பாட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் மீது பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்த Israel. பிரான்சில் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியை முன்னிட்டு ஐரோப்பா முழுவதும் தாக்குதல் நடத்த ஈரான் திட்டமிட்டுள்ளதாக Israel பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றது.
மேலும் ஹொக்ஸ்ட்ரோட் உள்ளிட்ட குழுக்களுக்கு ஈரான் தமது ஆதரவை அதிகரித்துள்ளதாகவும் Israel இன் உளவு அமைப்பு அசாதாரண அறிக்கை ஒன்றில் வெளிப்படுத்தியிருக்கின்றது. இந்த ஃபோக்ஸ்ட்ரோட் குழுவானது கொலைகள் மற்றும் போதை மருந்து கடத்தல் போன்ற சட்டவிரோத சம்பவங்களில் ஈடுபட்டு வருகிறது. ஐரோப்பாவில் அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பின்னர் இஸ்ரேலிய தூதரகங்கள் மீது நடத்தப்பட்டுள்ள தாக்குதலுக்கு பின்னணியிலும் ஈரான் இருப்பதாகவே Israel குற்றம் சாட்டி வருகிறது. தற்பொழுது ஃபொக்ஸ்ட்ரோட் மற்றும் ரொம்பா ஆகிய இரு குழுக்களுக்கு ஈரான் நிதியுதவி அளித்து வருகிறதாக Israel குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறது. இந்த இரு குழுக்களும் ஸ்வீடன் மற்றும் ஐரோப்பா முழுவதும் வன்முறை சம்பவங்கள் மற்றும் பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் செயலில் நேரடியாக ஈடுபட்டு வருகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை பெல்ஜியத்தில் அமைந்துள்ள Israel தூதரகம் மீதான தாக்குதலுக்கு பின்னணியிலும் ஈரான் என்றே இஸ்ரேலிய உளவு அமைப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. இது உறுதிப்படுத்தப்படாத தகவல் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் ஈரான் எந்த தகவலையும் வெளியிடவில்லை. மே 17ஆம் தேதி ஸ்வீடனில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தின் பின்னணியிலும் ஈரான் உள்ளதாக குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறது. ஸ்வீடனில் Israel தூதரகத்தின் மீதான துப்பாக்கி தாக்குதலுக்கு பின்னணியில் இஸ்மாயில் அபோதா தலைமையிலான ரம்பா குழு இருப்பதாக Israel தெரிவித்திருக்கிறது. ரவா மஜித் தலைமையில் செயல்படும் ஃபக்ஸ்ட்ரோட் குழுவானது ஸ்வீடனில் இயங்கி வரும் மிகப்பெரிய குற்றவியல் அமைப்பாகும். ஆனால் ஐரோப்பா முழுவதும் இந்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. செப்டம்பர் மாதம் துருக்கியிலிருந்து தப்பிய ரவா மஜித் ஈரானுக்கு சென்றதாகவும் அங்குள்ள அதிகாரிகளால் அவர் பாதுகாக்கப்பட்டதாகவும் Israel பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. உண்மையில் ஈரான் கைது செய்ததாக நாடகம் ஒன்றை நடத்தி ஐரோப்பா முழுவதும் யூதர்கள் மற்றும் இஸ்ரேலிய தூதரகங்கள் மீது தாக்குதல் நடத்த ரவா மஜித் மற்றும் அவரது குழுக்களை பயன்படுத்துவதாக Israel குற்றம் சாட்டியுள்ளது. தற்பொழுது பல மாதங்களாக ஈரானுக்கு ஆதரவாக ரவா மஜித் செயல்பட்டு வருகிறார் என்றும் Israel குற்றம் சாட்டியுள்ளது. இதனிடையே பல ஆண்டுகளாக ஸ்வீடனில் தாக்குதல் நடவடிக்கைகளை ஈரான் முன்னெடுப்பதாக அந்த நாட்டின் பாதுகாப்பு சேவை அமைப்பு குற்றம் சாட்டியிருக்கிறது. இது தொடர்பில் ஈரான் எந்த தகவலையும் வெளியிடவில்லை. விமானங்கள் குலுங்குவது இனி அதிகரிக்கும், எச்சரிக்கை விடுக்கும் நிபுணர்கள். இனி பாதுகாப்பான பயணம் என்பது அரிதானது என்றும் விமானங்கள் குலுங்குவது அதிகரிக்கும் வாய்ப்புகளே அதிகம் எனவும் நிபுணர்கள் தரப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. விமானத்துறை சார்ந்த நிபுணர்கள் தற்பொழுது பயணிகளுக்கு சீட் பெல்ட் கட்டாயம் என்பதையும் விமானம் குலுங்கும் போது விமானிகளின் அறிவுரைகளை மதிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கின்றனர். காலநிலை மாற்றம் காரணமாக விமான பயணம் என்பது பாதுகாப்பானதாக இருக்குமா என்ற கேள்வியும் பரவலாக எழுந்து வருகிறது. விமானிகளின் அறிவுறுத்தல்களை கண்டுகொள்ளாத பயணிகளை விமானம் குலுங்கும் போது பாதிப்புக்கு உள்ளாகின்றனர் என்ற கருத்தையும் விமான ஊழியர்கள் முன்வைக்கின்றனர். 211 பயணிகளுடன் லண்டனிலிருந்து சிங்கப்பூருக்கு புறப்பட்ட விமானம் பர்மா மீது பறந்த நிலையில் குலுங்கி இருக்கின்றது. மே 21ஆம் தேதி நடந்த இந்த சம்பவத்தில் பலர் காயங்களுடன் தப்பிய நிலையில் 73 வயதான பயணி ஒருவர் மாரடைப்பால் மரணமடைந்திருக்கின்றார். 5 நாட்களுக்கு பின்னர் தோஹாவிலிருந்து டப்ளினுக்கு கத்தார் ஏர்வேஸ் விமானத்தில் பயணம் செய்த 12 பேர் காயமடைந்திருக்கின்றனர். இந்த நிலையிலேயே இனி விமானங்கள் குலுங்குவது அதிகரிக்குமா என்ற கேள்வியுடன் காலநிலை மாற்றம் காரணமா என்றும் விவாதிக்கப்படுகிறது. நிபுணர்கள் தரப்பு காலநிலை மாற்றம் காரணமாகவே விமானம் குலுங்குவது அதிகரித்துள்ளது என நம்புகின்றனர்.
2009 முதல் 2018 வரையில் விமானம் குலுங்கியதால் 111 பேர்கள் மோசமாக காயமடைந்திருக்கின்றனர். இந்த காலகட்டத்தில் ஒருவர் மட்டுமே மரணமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் 2023இல் வெளியான ஒரு ஆய்வறிக்கையில் கடந்த 4 தசாப்தங்களில் வட அட்லாண்டிக் விமான வழித்தடத்தில் இதுபோன்ற விமானம் குலுங்கும் சம்பவங்கள் 55% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி அமெரிக்கா, ஐரோப்பா, மத்திய கிழக்கு மற்றும் தெற்கு அட்லாண்டிக் போன்ற பரபரப்பான விமான பாதைகளும் இதுபோன்ற சிக்கலை சந்திப்பதாக நிபுணர்கள் தரப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. ஆனால் எந்த வழித்தடத்தில் எப்போது இதுபோன்ற விமானம் குலுங்கும் சம்பவங்கள் நிகழும் என்பதை கணிப்பது மிக மிக சவாலானது என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இதனால் இனி விமான பயணங்களில் கட்டாயம் சீட் பெல்ட் அணிய வேண்டும் என்ற நிலை உருவாகியுள்ளதாக குறிப்பிடுகின்றனர்.